டெசல்ஸ் வருது, ஹேண்ட் ஒர்க் வருது. அந்த அப்புறம் இதில் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வருது. ஸோ இந்த மாதிரி சிக்கன் பார்டர் ப்ளவுஸ் வருது. அந்த அப்புறம் இது டேஸ்ட்டில் எம்ப்ராய்டரி ப்ளஸ் பிரிண்ட் ப்ளவுஸ் வருது. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்தானா புட்டிக் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஃபுல்லாக புட்டிக் கலெக்ஷன்ஸு நிறையாவே ஓடுது. பிளெயின் சாரீஸ்லேயே கூட ஒர்க் இருக்குது. அந்த அப்புறம் இது டேசல் போட்டிருக்கு. இதே மாதிரி இது பிரிண்டில் இது மாதிரி ப்ளவுஸ் வருது. Hello hello friends, welcome to Vastralok Textile Bazaar. Vastralok Textile பஜாரில் இந்த வீடியோவில் நம்ம பழசு வீடியோவில் டிஜிட்டல் பிரிண்டில் காமிச்சிருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம காமிச்சிட்டு போகிறேன் உங்களுக்கு plain sarees with blouse. Plain sarees with ப்ளவுஸ்னால் இப்போது கொஞ்சம் ட்ரெண்டிங்கில் இருக்குது. லாஸ்ட்டு 2 to 3 மந்த்ஸ்லேருந்து இதெல்லாம் நிறையாவே ஓடுது. ஸோ பிளெயின் சாரீஸ் இந்த மாதிரி வருது. பிளெயின் சாரீஸ் கூட ப்ளவுஸ் இந்த மாதிரி வருது. ஸோ இதுக்கு நான் உங்களுக்கு ஒரு 5-10 கேட்லாக் நம்ம இந்த வீடியோவில் காமிச்சிட்டு போகிறேன். ஸோ நீங்கள் பார்க்குறது மாதிரி இது இப்போது பிளெயின் சாரீஸ் இருக்குது. பிளெயின் சாரீஸ்லேயே கூட ஒர்க் இருக்குது. அந்த அப்புறம் இது டேசல் போட்டிருக்கு. இதே மாதிரி இது பிரிண்டில் இது மாதிரி ப்ளவுஸ் வருது. ஸோ இதில் உங்களுக்கு 10 to 12 colours each கேட்லாகில் வரும். எல்லா கலர்ஸு தனியாக தனியாகவே இருக்கும். ஸோ இது நீங்கள் பார்க்குறது மாதிரி இப்போ இது வைன் இருக்குது. வைன் கூட இது கான்ட்ராஸ்ட்டு ப்ளவுஸ் வருது. ஸோ இது ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது. இதே மாதிரி இப்போது ஒர்க்கில் எம்ப்ராய்டரி ஒர்க்கில் கூட இந்த மாதிரி டேஸ்ட்டில் இது லேஸ் போட்டுட்டு வரும். சாரீஸ் பிளெயினாக இருக்கும். அந்த அப்புறம் ப்ளவுஸ் இது மாதிரி எம்ப்ராய்டரியில் போட்டிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் பார்க்குறது மாதிரி எல்லா டேஸ்ட்டில் தனியாக தனியாக 10-12 கலர் இதில் கூட வந்துடும். ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் பார்க்குறது மாதிரி இது வேறு லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்கில் இருக்குது. இது ஒரு டெஸ்ட்டு. இது டெஸ்ட்டில் ப்ளவுஸ் எல்லாமே எம்ப்ராய்டரியில் தான் வரும். அந்த அப்புறம் இது மாதிரி சாரீஸ் வரும். இது பைப்பிங் பார்டர் போட்டுட்டு இது மாதிரி நீங்கள் பார்க்குறது மாதிரி பைப்பிங் பார்டர் போட்டுட்டு சாரீஸ் வருது. அதில் சாரியில் பாருங்கள், நீங்கள் பார்க்குறது மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் லேட்டஸ்ட் ட்ரெண்டிங் கலெக்ஷன்ஸ் இருக்குது. கலர் ரேஞ்சு கூட ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இதெல்லாம் டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங் புட்டி கலெக்ஷனில் கூட ஓடுது. இந்த மாதிரி எம்ப்ராய்டரி சாரீஸில் இதில் கூட 10-12 கலர் எல்லா கலெக்ஷன்ஸில் இதே மாதிரி தான் தனியாக தனியாகவே ஓடுது. இப்போ இதில் ஒரு சாரீஸ் இருக்குது. நீங்கள் பார்க்குறது மாதிரி இதில் கோல்ட் பிரிண்ட் இருக்குது. கோல்ட் பிரிண்ட் மேலே டசல்ஸ் இருக்குது. டசல்ஸ் மேலே இது மாதிரி ப்ளவுஸ் வருது. ஸோ இதெல்லாம் ப்ளவுஸ் கூட நல்ல நிறையா ஃபாஸ்ட் ரன்னிங்கில் இருக்குது. ஸோ இதெல்லாம் கலெக்ஷன்ஸு எந்த கடையில் போனான்னா இது இப்போ கலெக்ஷன்ஸ் தமிழ்நாட்டில் ஃபுல்லாக ரன்னிங்கில் இருக்குது. தமிழ்நாடு ஆந்திராவில் கூட ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருக்குது. ஸோ இதே நீங்கள் பார்க்குறது மாதிரி வேற ஒரு கலெக்ஷன்ஸ் இருக்குது. தனியாக தனியாகவே 10-12 கலர்ஸு இந்த மாதிரி எல்லா டேஸ்ட்டில் கிடைக்குது. ஸோ இதில் லைட் கலர்ஸ் கூட நீங்கள் பார்க்குறது மாதிரி இது மாதிரி சாரீஸ் வரும்.
சாரீஸில் டெசல்ஸ் வருது. டெசல்ஸ் கூட இது மாதிரி சிக்கன் பார்டர் ப்ளவுஸ் வருது. அந்த அப்புறம் இது டேஸ்ட்டில் எம்ப்ராய்டரி ப்ளஸ் பிரிண்ட் ப்ளவுஸ் வருது. ஸோ இதெல்லாம் நீங்கள் பார்த்தாங்கன்னா புட்டிக் கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஃபுல்லாக புட்டிக் கலெக்ஷன்ஸு நிறையாவே ஓடுது. ஸோ இப்போது சீசன்ஸ்க்காக இது புதுசாக லேட்டஸ்ட்டு ப்ரிப்பேர் பண்ணிருக்கு. ஸோ இந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறையா இருந்துச்சு. இது மாதிரி கொஞ்சம் ஹேண்ட் ஒர்க் கூட வரும். சாரீஸில் டெசல்ஸ் வருது, ஹேண்ட் ஒர்க் வருது. அந்த அப்புறம் இதில் கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் வருது. ஸோ இந்த மாதிரி எல்லாம் டேஸ்ட்டில் நீங்கள் பார்க்குறது மாதிரி எல்லா டேஸ்ட் உங்களுக்கு ஃபுல்லாக கிடச்சிடும். 10 12 கேட்லாக் இப்போவுமே ரன்னிங்கில் இருக்குது. ஸோ இது மாதிரி எல்லாம் டேஸ்ட் வேணும்னா நீங்கள் கீழே இதில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பரில் வந்துட்டு கான்டாக்ட் பண்ணலாம், என்கொயரி பண்ணலாம். வேறு இதில் வீடியோ பிடிச்சிருக்கேன்னா நீங்கள் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் கண்டிப்பாக பண்ணிவிடுங்க. ஆனால் நெக்ஸ்ட்டு வீடியோவில் உங்களுக்கு நாலேஜ் வந்துடும், வேறு புது புது கலெக்ஷன்ஸ் வர்றதுக்காக. ஸோ வேறு இப்போ புதுசு யார் கஸ்டமர் இருந்தானா, யார் பார்ட் டைம் ஜாப் விட்டுட்டு இதே வியாபாரம் பண்ணணுன்னா கீழே நம்பர் கொடுத்துருக்கேன். நியூ ஸ்டார்ட் அப் கூட நீங்கள் என்கொயரி பண்ணலாம். என்கொயரி பண்ணிவிட்டு டேரெக்டாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணிட்டானா உங்களுக்கு எல்லா ஃபெசிலிட்டிஸ் இங்கே வந்தால் அப்புறம் கிடச்சிடும். ஸோ ஒன்றுமே உங்களுக்கு பயம் பண்ணுறதுக்கு தேவையில்லை. லாங்குவேஜ் இல்லை, அதை இங்கே சூரத்தில் போயிட்டு அப்படி பர்ச்சேஸ் பண்ணணும், அதுக்கெல்லாம் நம்ம டீம் இருக்குது, அதெல்லாம் கைடன்ஸ் பண்ணுவோம். Thank you, thank you very much.